இதுவரைக்கும் நடந்து முடிந்த IPL season வரலாற்றிலேயே ஒவ்வொரு சீசன்லையும் யார் அதிகபட்சமாக லாங்கஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. 2008ஆம் ஆண்டு நடந்த IPLல அல்பி மோர்கல் அடித்த சிக்ஸ் 125 மீட்டர் பாஞ்சிச்சு. 2009ஆம் ஆண்டு நம்முடைய யுவராஜ் சிங் அடித்த சிக்ஸர் 119 மீட்டர். 2010ஆம் ஆண்டு உத்தப்பா அடித்த சிக்ஸ் 120 மீட்டர். 2011ஆம் ஆண்டு கில்கிறிஸ்ட் லாங்வேல்டு பால்ல 122 மீட்டர் சிக்ஸ் அடித்து அபாயமாக தெறிக்க விட்டாப்ல. 2012ஆம் ஆண்டு தோனி பிராங்க்லின் பால்ல அடித்த சிக்ஸோட மீட்டர் 112 மீட்டர். 2013ஆம் ஆண்டு கிறிஸ் கெயில் 119 மீட்டர். 2014ஆம் ஆண்டு டேவிட் மில்லர் ஹர்ஷத் படேல் பால்ல 102 மீட்டர் சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டாப்ல. 2015ஆம் ஆண்டு நம்ம ABD 360 Malinga பால்ல 108 மீட்டர் அடிச்சு தெறிக்க விட்டாப்ல. 2016ஆம் ஆண்டு கட்டிங் வாட்சன் பால்ல 117 மீட்டர். 2017ஆம் ஆண்டு டிராவிஸ் ஹெட் 109 மீட்டர். 2018இல் ஏபி டிவிலியர்ஸ் 111 மீட்டர். 2019ஆம் ஆண்டு மறுபடியும் தோனி உமேஷ் யாதவ் பால்ல 111 மீட்டர். 2020ஆம் ஆண்டு நிக்கோலஸ் பூரன் சமத் பால்ல 106 மீட்டர் சிக்ஸ் அடிச்சு தெறிக்க விட்டார். 2021ஆம் ஆண்டு சிஎஸ்கேவோட செல்லப்பிள்ளை ருத்துராஜ் முஸ்தபிசுர் பால்ல 108 மீட்டர். 2022ஆம் ஆண்டு லிவிங்ஸ்டன் ஷமி பால்ல 117 மீட்டர் ஓடி பந்தே காணாமல் போச்சு. 2023ஆம் ஆண்டு டூ பிளேசிஸ் பிஸ்னாய் பால்ல 115 மீட்டர். 2024ஆம் ஆண்டு மறுபடியும் நம்முடைய தோனி எஸ் தயால் பால்ல 110 மீட்டர் அடித்து கிரவுண்டை விட்டே தாண்டி போச்சு. 2025ஆம் ஆண்டு இந்த சீசனில் ஜடேஜா அடித்த சிக்ஸு 109 மீட்டர் போணுச்சு.